உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ எங்க நிக்கிறோம் அப்படின்னா, nagapattinam மாவட்டம் kilvelur சட்டமன்ற தொகுதி கொளப்பாடு ஊராட்சிக்கு உட்பட்ட அரசு உயர்நிலை பள்ளியில இருக்கிறோம். இங்க வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் கல்வி வந்து கற்பிக்கப்படுது. இது யாரு காலத்துல கட்டினாங்க அப்படின்னா, நம்முடைய மனிதர்குல மாணிக்கம் முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் 1996ல இருந்து 2001 வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல 97ஆம் ஆண்டு இந்த உயர்நிலை பள்ளி வந்து கட்டப்பட்டது. கட்டப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட 700 மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா வெறும் 110 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, அவருடைய அடுத்த ஆட்சி 2006 2011, அதுக்கப்புறம் அவருடைய மகனோட ஆட்சி, அந்த ஆட்சி ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து வேக வேகமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய வகுப்பறைகள் பாத்தீங்க அப்படின்னா எப்ப கீழே விழுன்னு தெரியாது. இப்போ நம்ம சமீபத்துல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திருவள்ளூர்ல பள்ளிக்கூட கைப்பிடி சுற்றுச்சுவர் விழுந்து ஒரு 7ஆம் வகுப்பு மாணவன் இறந்ததை பார்த்தோம். கல்வியில எங்கேயோ போய்கிட்டு இருக்கு tamilnadu. இந்தியாவில நம்பர் 1 மாநிலம் tamilnadu தான், நான் தான் நம்பர் 1 முதலமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க தயவு செய்து இங்க இந்த கொளப்பாடு அரசு உயர்நிலை பள்ளியில நீங்க உங்களுடைய ஒரு விசிட்டை போடுங்க. நீங்க போடலனாலும் உங்களுடைய மகன் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், அவரை கூப்பிட்டு வந்து இந்த கொளப்பாடு அரசு உயர்நிலை பள்ளியை பார்க்க சொல்லுங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த ஸ்கூலெல்லாம் பாக்குறாப்ல. அவருடைய பையனை இந்த மாதிரி ஒரு அரசு பள்ளிக்கூட கட்டிடத்துல உட்கார வைப்பாரா? ஒரு நிமிஷம் உட்கார வைப்பாரா? மேற்கூரையெல்லாம் பேர்ந்து விழுகுது. இங்கே ஒரு சரியான கழிப்பறை வசதி கிடையாது. கழிப்பறை சுத்தி வந்து புதர் மண்டி இருக்கு. இன்ஜின் வச்சிருக்கிறாங்க, மோட்டார் இன்ஜின் வச்சிருக்கிறாங்க குடிநீருக்காக. அந்த மோட்டார் இன்ஜின் வச்சிருக்கிற ரூம்ல வந்து கரண்ட் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மிக மோசமான முறையில கட்டிடங்கள் இருக்குது. எப்ப கீழே விழுன்னு தெரியாது. கீழே விழுந்து பிள்ளைங்களாம் செத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க நிதி கொடுப்பீங்களா? அரசு துயர் துடைக்கும் நிதி எல்லாம் கொடுப்பீங்களா? அதுக்கு முன்னாடி அந்த நிதியை வச்சு ஒரு 30 லட்ச ரூபா இருந்தா போதும், இந்த அரசு பள்ளியை, அரசு உயர்நிலை பள்ளியை அழகா மேல ஏத்திடலாம். 30 லட்ச ரூபா உங்ககிட்ட இல்லையா? இதெல்லாம் பாருங்க, பார்த்துட்டு என்னங்கிறத செய்யுங்க. இங்க இருக்கக்கூடிய அரசு, இங்க திமுகவினுடைய பிரசிடென்ட் தான் இங்க இருக்கிறாப்ல. பிரசிடென்ட் திமுக, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய திமுக, எல்லாமே திமுக தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு குறைந்தபட்ச ஃபண்ட் ஒதுக்கி இந்த பள்ளிக்கு வந்து ஒரு மேம்பாட்டு திட்டம் வந்து வகுத்து செய்ய முடியல. இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களே பயப்படுறாங்க, எப்போ நம்ம மேல விழுகுமோ அப்படின்னு சொல்லி. ஆய்வக வசதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த அரசு பள்ளிகளோட பள்ளி ஆசிரியர்கள் எங்க உட்கார்ந்துருக்காங்கன்னா படிக்கட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு இடத்த மட்டும் ஸ்டாஃப் ரூமா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் நீங்க நடத்தக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க தயவுசெய்து இந்த ஸ்கூலை வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். உங்க திமுக காரங்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க இந்த பள்ளிக்கூட லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அதனால உடனடியா நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக விரைவில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்க போறோம். அதுக்காக நீங்க வந்து மக்கள் நல பணிக்கு வருவீங்களாங்கிறத பார்ப்போம்.